எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe ஒரு சூப்பரான டேஸ்டியான தம்ரூட்டை பற்றி தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு recipe ங்க இது. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. ரவா ஒன்றரை கிலோ, பால் ரெண்டரை லிட்டர், சுகர் ஒன்றரை கிலோ, முட்டை ஆறு, நெய் முந்நூற்றம்பது கிராம், வனஸ்பதி முந்நூறு கிராம், முந்திரி நூறு கிராம், திராட்சை இருபத்தஞ்சி கிராம், மில்க் மைட் ஒரு டின், food கலர் ஒரு பிஞ்ச். இது ஆப்ஷனல் தாங்க, தேவைன்னா யூஸ் பண்ணிக்கங்க, இல்லைன்னா பரவாயில்ல. Salt தேவைக்கு ஏற்ப. இதில் நான் வனஸ்பதி முந்நூறு கிராம் சேர்க்குறேங்க. உங்களுக்கு விருப்பம்னா இதை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இதே அளவில் நீங்கள் நெய் கூடவா சேர்த்துக்கங்க. நீங்கள் டால்டா சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான் நான் அதை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் நெய் கூடவா சேர்த்துக்கங்க. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அதில் எடுத்து வச்சுருந்த ரெண்டரை லிட்டர் பாலையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் விறகடுப்பில் தான் பண்ண போகிறேன். அது கூட ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு இரநூத்தம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இது நல்லா காய்ச்சணுங்க. நல்லா வற்றி வரணும். நம்மளுக்கு தயிர் எவ்வளவு திக்காக இருக்குமோ அந்த அளவுக்கு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம நல்லா காய்ச்சணும். பாருங்க, நல்லா வற்றி வந்திருக்கு. இன்னும் நல்லா வத்தணுங்க. நல்லா வற்றி வந்துருச்சு. நம்ம அதை இறக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு பிளேட்டில் நல்லா காஞ்ச மண்ணாக எடுத்து அந்த பிளேட்டில் வச்சுக்கோங்க. அது நல்லா சூடு வரணுங்க. இப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நான் பிறகு உங்களுக்கு இந்த மண் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு காட்டுறேன். பாருங்க, பால் எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்குன்னு. நம்ம அதில் எடுத்து வச்சிருந்த சுகரை சேர்த்துக்கலாங்க. இதை நல்லா கலந்து விடுங்க. கட்டி இல்லாத அளவுக்கு இருக்கணும். நல்லாவும் கரைஞ்சியும் வரணும்.
நல்லா கலந்து விட்டிங்கன்னா உங்களுக்கு அது தண்ணி மாதிரி இலகி வரும். பாருங்கள், இப்போவே நல்லா இலகி வந்திருக்கு. இதில் நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த ஆறு முட்டையும் ஒரு மிக்சி ஜாரில் நல்லா அடிச்சிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. இதுவும் ஒரு பிஞ்ச் அளவு food கலர் சேர்த்துக்கிறேங்க. அதையும் அது கூட நல்லா கலந்து விட்டுக்கங்க. உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும், அதுக்காக தான் சேர்த்துக்கிறேன். நான் ரொம்பவும் சேர்க்கலைங்க. அது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த முந்திரியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கங்க. அதையும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. அது கூட நம்ம டால்டாவையும் சேர்க்குறோம். முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன், ஃபுல்லாவையும் சேர்த்துருங்க. அது கூட நம்ம மில்க் மைடையும் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த முந்நூற்றம்பது கிராம் நெய்யில் இரநூறு கிராமு மட்டும்தாங்க நான் இப்போ அதில் சேர்க்குறேன். மீதியை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா அது கூட கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்த ரவாவை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கலந்து விடுங்க. கட்டி இல்லாத அளவுக்கு கலக்கணும். ஏன்னா நம்ம இதை ஸ்டவ்வில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிக்க போகிறோம். அதுக்காக கட்டி இல்லாத அளவுக்கு கரைச்சிக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்துருக்கேன். இதை ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இது நல்லா இலகி வரணும். லைட்டாக சிம்மில் வச்சு நீங்கள் இதை கலந்து விடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. நல்லா இலகி வந்திருக்கு. ரொம்பவும் சூடு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் கையை வச்சு அந்த மாவில் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை சூடு பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், நல்லா இலகி வந்திருக்கு. இந்த பதத்தில் இருக்கணும்.
இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் அதை சேர்க்க போகிறோம். இந்த பாத்திரத்தில் வாழை இலையை ரெண்டு பீஸை வச்சு அது மேலே மீதமுள்ள நெய்யையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம அந்த கலந்து வச்சுருந்த மாவை இதில் ஃபுல்லாக எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. ஏன்னா உங்களுக்கு அடுப்பில் வச்சு நான் கிண்டுனதுனால உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். அதனால தான் நான் அது மாதிரி செஞ்சுக்கிட்டேன். இப்போ அது மேலே கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குங்க. சூப்பராகவும் ரெடியாகி வந்திருக்கு. இப்போ நம்ம அந்த மண் என்ன கலரில் இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் கருப்பு கலரில் மாறிடுச்சு பாருங்க. அப்போ தான் நம்ம இதை வச்சு வேக வைக்கிறதுக்கு அது நல்லா சூடு ஏறி நல்லா வெந்து வருங்க. இதுக்கு மேலே அதோட மூடியை வச்சு அதுக்கு மேலே நெருப்பை வச்சு நம்ம வச்சு வச்சிடணுங்க. இது ஒரு ஒன்றரை மணி நேரம் வேகணுங்க. அடுப்பை கொஞ்சம் லைட்டாகவே எரிச்சு விடுங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் திறந்து பார்த்துக்கங்க. ஏன்னா கருக விட்டுறாமல் பார்த்துக்கணும். பாருங்க, நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆகி வந்திருக்குங்க dumroot. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இந்த பதத்துக்கு இருந்தால் போதுங்க. நீங்கள் இதை அரை கிலோலையும் செய்யலாம், ஒரு கிலோலையும் செய்யலாம். நீங்கள் அளவை மட்டும் கரெக்ட் பண்ணி பார்த்துக்கங்க. இப்போ நம்ம கட் பண்ணி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. எவ்வளவு சாஃப்டாக இருக்குது பாருங்க. அந்த கத்தி வச்சு நான் கட் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும். இதோட டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்க, சூப்பராக ரெடியாகி வந்திருக்குங்க நம்மளோட dumroot. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கொடுங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.